Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
இந்த ஊர் பார்த்தீங்கன்னா முதல்ல தேரை தான் முதல்ல படம் எடுத்து போடுவாங்க அந்த ஷூட்டிங்ல. அப்பயே தெரிஞ்சது கோவூர்னு சொல்லி. ஆக அப்பேற்பட்ட ஊர்ல அந்த தேர் இல்லாதது மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம். அதுதான் தேர்தல் காலத்தில் வருகிற போது இந்த தேரை புது தேரை செய்து நிச்சயமாக இயக்குவேன் என்று வாக்குறுதி தந்து, அது நம்ம ஆட்சி வந்த உடனே எஸ்டிமேட்லாம் போட்ட உடனே 1 கோடி ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. 50 லட்சம் முதல்ல 35 லட்சம் தான் தரேன்னாங்க. இதை பத்தாது, நீங்க 50 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி 50 லட்சம் ரூபாய் அரசு மூலமாக பெற்று தந்து நம்ம ஊருக்காரங்களாம் சேர்ந்து ஒரு 50 லட்சம் போட்டு இன்னைக்கு அழகா எங்க ஊர் தேர் கூட அவ்வளோ அழகா இல்லை. அன்னைக்கு வந்து பார்க்குற போது மிக இந்த ஊர் கட்டுக்கோப்பா இந்த தெருக்கு ஏற்ற மாதிரி பிரமாதமா அந்த தேர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது உள்ளபடியே மகிழ்ச்சி. இன்னைக்கு எந்த பொலிவிழந்த இந்த ஊரு நீ தேர் மூலமாக அழகு பெற்றிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. நீ நிறைய பண்ணிருக்கிற நம்ம ஊர்ல. திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்ம ஊர் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன கிராமங்கள்ல இருந்து பெரிய மாநகராட்சி வரை அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களின் கோரிக்கைகளை, அடிப்படை வசதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடாதீங்க. குறிப்பா நம்ம ஊராட்சியில மட்டும் இந்த 4 வருஷத்துல செய்திருக்கிற பணிகளை இந்த மேடையில நான் நினைவுபடுத்துவதற்கு விரும்புகிறேன். 1 கோடி ரூபாயில தேர் செய்து ஓட்டிட்டோம். 55 லட்சம் ரூபாய் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கோவூர் இபி அலுவலகத்துல நம்ம ஊருக்கே பெரிய பெருமை வரக்கூடிய அளவுக்கு ஒரு பேருந்து நிலையத்தை அமைத்து தந்திருக்கிறோம். பிரமாதமா இருக்குது, இப்ப போய் பாருங்க நீங்க. 11 கோடி ரூபாய் மதிப்பில் கோவூர் ஊராட்சியில மட்டும் 72 இடங்களில் சாலைகளும் 7 இடங்களில் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்பட்டு இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது இல்லாம நம்முடைய பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு கட்டடங்கள் இல்லை, மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி கட்டடங்கள் இல்லை. அந்த கட்டடங்களை நீங்கள் உருவாக்கி தரணும்னு சொல்லி நம்முடைய ஊருக்காரங்கெல்லாம் வைத்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு 3,48,00,000 ரூபாய் மதிப்பில் அரசினர் பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு கூடுதலாக 12 வகுப்பறை கட்டிடம், ஒரு அறிவியல் ஆய்வுக்கூடம் கட்டப்பட்டு நீ அடிக்கல் நாட்டி இப்ப வேகமா பணிகள் நடைபெறுகிறது. இந்த கட்டடம் வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம குழந்தைங்க எவ்வளவு பேர் வந்தாலும் இன்னும் கூட 200-300 பேர் அதிகம் வந்தாலும் கூட இட நெருக்கடி இல்லாம அந்த கட்டடங்கள் போறோம். அந்த நிலையை இன்னைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
அது இல்லாம 74 லட்சம் ரூபாய் மதிப்பில் மாந்தோப்பு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு அங்க அந்த குழந்தை அங்கே கட்டடங்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அங்க ஒரு 4 வகுப்பறை கொண்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ், நீங்க படத்துல கூட போட்டு காமிச்சிங்க, 4 வகுப்பறை கொண்ட கட்டடம் கட்டி இன்னைக்கு அந்த பள்ளி நடைபெறுகிறது. அது இல்லாத மாந்தோப்பு பகுதியில இந்த பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாம் திருமணம் பண்ணா இப்ப தனலட்சுமி திருமண மண்டபத்துல எவ்வளவு கேட்கறாங்க? வெளியே சொல்ல விட எப்படியும் 1 லட்சம் 1.5 லட்சம் ஆகும் இல்லையா? ஆகும். சாதாரண ஏழைகள்லாம் சின்ன காது குத்துறது, மஞ்சா தண்ணி, சின்ன சின்ன திருமணங்கள்லாம் ஒரு 10,000 5,000 முடிக்கணும்னு சொல்லி 1 கோடி ரூபாய் மதிப்பில் மாந்தாப்பு பகுதியில் சமுதாய நல கூடமைப்பா வேகமாக கட்டப்பட்டிருக்கிறது. விரைவில் அது திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாத 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அக்ஷயா குடியிருப்பில் விளையாட்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாம 16 லட்சம் ரூபாய் மதிப்பில் குமரநகர் பகுதியில் ரேஷன் கடை அமைத்து தரப்பட்டிருக்கிறது. அது இல்லாம 14 லட்சம் ரூபாய் மதிப்பில் அம்பாள் நகர் பகுதியில் ரேஷன் கடை, 13 லட்சம் ரூபாய் மதிப்பில் அம்பாள் நகர்ல அங்கன்வாடி மையம், 7 லட்சம் ரூபாய் மதிப்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அம்பாள் நகர் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தந்திருக்கிறோம். 21 லட்சம் ரூபாய் மதிப்பில் 3 இடங்களில ஏற்கனவே ஒரு பேருந்து போட்டோம், அது பஸ் இல்லாம போற ஒரு பஸ் இருந்துச்சுன்னா இப்ப காங்கிரீட்ல போட்டு 3 இடங்கள்ல பேருந்து நிலையம் பிரமாதம் அமைச்சுட்டு இருக்கிறோம். அது ரொம்ப நல்லா அழகா வரும், போய் பாருங்க நீங்க ஒன்னா. மாந்தோப்பு பள்ளிக்கு 6 லட்சம் ரூபாய் மதிப்பில் கழிவறை கட்டணம் கட்டி தந்திருக்கிறோம். நாளை 22ஆம் தேதி இந்த குளம் பாழா போயிருக்குது. அந்த குளம் 4 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பில், முதல்ல 3 கோடி தான் இருந்தது, 4 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பில் வருகிற 22ஆம் தேதி எப்போ இப்போ எவ்வளோ பேர் வந்துருக்கிறீங்களோ 22ஆம் தேதி காலையில் நீங்கள் 8 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா அதை பூஜை போட்டு தொடங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 4 கோடியே 90 லட்சம் ரூபாயில நீங்கள்லாம் வாக்கிங் போகிறதுக்கு நடைபாதை அமைத்து, சுற்றுச்சுவர் அமைத்து, விளக்குகள்லாம் பொருத்தப்பட்டு மிக அழகாக அந்த குளம் உருவாக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப அது இல்லாம 3 கோடி 28 லட்சம் ரூபாய் மதிப்பில் 21 இடங்களில் சாலைகளும் 12 இடங்களில் மழைநீர் வடிகால்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 4 வருஷத்துல கோவூர் ஊராட்சியில மட்டும் 20 கோடி ரூபாய்க்கு மேல பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இப்ப 8 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் பணிகள் நடைபெற உள்ளது. ஆக இந்த 4 வருஷத்தில் திமுக ஆட்சியில 28 கோடியே 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்த ஊருக்கு மட்டும் பணம் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு பணிகளை நாம் செய்திருக்கிறோம், செய்ய இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.